தம்பிக்கு காது குத்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். அதை வேலையாக எல்லாம் கொஞ்சம் அலைஞ்சிட்டு இருந்தோம். ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் தான் ஃப்ரீ. இப்போ தான் இனிமேல் கொஞ்ச நாள் ஃப்ரீ தான். இளங்கோவன் ப்ரோ வாங்க வாங்க, welcome. நான் லைக் போட்டு இருக்கேன். மதிய வணக்கம். நான் இளங்கோ. ஹாய் ஹாய் இளங்கோ, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடுறதுக்கு நன்றி, thank you. சாப்பிட்டீங்களா? அதனால தான் வர முடியல. ஃபங்க்ஷன் வச்சுருந்தோமா, அதான் வர முடியலை. ஏன் ஃபங்க்ஷன் வேலையை அலைஞ்சி எல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சிடுச்சு. அக்கா தம்பி ஏஜ் ப்ளீஸா? தம்பிக்கு வந்து 13 வயசு ஆகுது. 9வது போகிறான்ப்பா. சாரி, 8வது போகிறான். உங்கள் யூடியூபின் பெயர் மிக அருமையாக இருக்கிறது, நிலவின் தென்றல். நன்றி, மீண்டும் வருகிறேன். அப்படியா? நன்றி நன்றி நன்றி, thank you. Support பண்ணதுக்கு நன்றி இளங்கோவன் ப்ரோ, நன்றி. நான் இன்னும் சாப்பிடவில்லை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். காலையில் சாப்பிட்டாச்சு, மதியம் என்ன சாப்பிடல. டேய் அப்பா குமாரே, நீ செவனின்னு போப்பா சாமி. என்ன சாமி கிளம்புற பிரிச்சியா?
அதுலேயே சும்மா வெறும் இது பிளேடை வச்சு லைட்டாக மேலே திருப்பி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் சும்மா கோடு போட்டு வச்சிருக்காங்க. இப்படி உடனே கரெக்டாக இந்த மாதிரி சைஸ் வரும்.
நல்லா இருக்கு. துணியை நான் அப்பா அள்ளிட்டு வந்து போட்டா மடிச்சே முடிச்சிருப்பேன்.
எனக்கு தெரியாது குமார், எனக்கு மாடல்லாம் தெரியாது என்னன்னு. ரேவதிம்மா என்ன சாப்பிட்றீங்க? கொஞ்சம் கிடைக்குமா? கடலை மிட்டாய்ங்க. அதே பையன் சாப்பிட்டான், அதை கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தான், அதை சாப்பிட்டோம். கடலை மிட்டாய். ஒரு கமெண்டையே எத்தனை தடவை போட்டுட்டு இருப்பேன், ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எப்பா குமார்?